அனைவருக்கும் வணக்கம். நான் rudhrakaali மதுரையிலிருந்து. இப்போ தமிழ் எண்ணியல் இயந்திரம். இந்த எண்ணியல் இயந்திரங்க வந்து மாந்திரிகர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக நான் இதை கருதுகிறேன். ஏன்னா எண்ணியல் எந்திரங்கள் இது வரைக்கும் உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்ன எப்படி மெத்தடில் உருவாக்கப்பட்டிருக்குங்கிறது யாருக்கும் தெரியுமாங்கிறது எனக்கு தெரில. ஆனால் இருந்தாலும் இந்த முறையை நான் உருவாக்கியிருக்கேன். இந்த முறை வந்து தமிழ் எண்கள் வைத்து ஒரு எந்திரம் எப்படி உருவாகுது, இது மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தலாம், ரெண்டாவது ஜோதிடர்களும் பயன்படுத்தலாம். அதோட முறை எப்படிங்கிற கொடுத்துருக்கு. இப்போ இந்த செல்வி மகன் ராஜாவுக்கு அப்படிங்கிற கொடுத்து செல்வி மகன் ராஜாவுக்கு ஜனம் தனம் வசிய வசி வசி அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு எண் வருது. எண்ணுக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எண்ணியல் எந்திரங்களில் எண்களுக்கு எவ்வளோ ஒரு பலன் இருக்குங்கிறத. இதை வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துகிறேன். நான் இந்த மெத்தடை தான் பயன்படுத்துகிறேன். ஸோ இது வந்து தாய்த்தாகவோ எந்திர பிரயோகமாகவோ மாந்திரிகர்கள் வந்து உருவாக்கி வச்சுக்கிட்டா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து உபாசகராக இருப்பீங்க, மாந்திரிக சித்தி நிலையை அடைஞ்சிருப்பீங்க, அசகர்மா 8 வந்து சித்தி பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த முறையை பயன்படுத்துகிறப்ப 150% வெற்றி கிடைக்கும். இதே ஒரு ஜோதிடர்கள் பயன்படுத்துகிறப்ப அவங்களுக்கு இந்த எப்படி வேலை செய்யும்னா, இப்போ ஒரு கிரக தோஷத்துக்கு திருமண தடை, தொழில் தடை, பண வரவு இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை, இந்த மாதிரி எந்திரங்களுக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடில் பயன்படுத்துகிறப்ப அருமையாக வேலை செய்யும். ஒரு ஜோதிடர் ஜோதிடம் மட்டும் பார்க்காம நீங்கள் கோயில் பரிகாரம் கொடுக்குறீங்க, நிறையா பரிகாரம் கொடுக்குறீங்க.